அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க செம்மறி கிடாய் மற்றும் பெட்டை குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. இது வந்து நண்பர் பூமிநாதன் அண்ணன் அவங்ககிட்ட சிவகங்கை மாவட்டம் கல்லலில் இருக்குது. காரைக்குடி அருகே கல்லலில் வளர்ப்புக்கு உகந்த வகையில் ஒரு பதிமூணு கிடா குட்டி, பதிமூணு பெட்டை குட்டி மொத்தமாகவும் வாங்கிக்கலாம். தனியாகவும் தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற அந்த நம்பருக்கு அண்ணன்ட்ட பேசி உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இன்னுமே நிறைய குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி வேறு எதுவும் குட்டிகள் வேணும்னா தனிப்பதிவில் தனியாக நீங்கள் தொலைபேசியில் பேசி கைபேசியில் பேசி நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கலாம். ஆரோக்கியமான முறையில் இருக்கிற வளர்ப்பு கிடாய் மற்றும் பெட்டை குட்டிகள் தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக பேசி வாங்கிக்கிங்க. நன்றி.